Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக நான் வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நோய்களுக்கு மருத்துவமனை போறதை காட்டிலும் இப்போ வந்து குழந்தையின்மைக்காக தான் மருத்துவமனை வந்து ரொம்ப கூட்டமா இருக்கு. என்னதான் ஆசாசையா நம்ம பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாலும் அந்த குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னா அந்த வீடே வந்து கலை இழந்து போயிடும் இல்லையா? பெரியவங்களுக்கும் சரி, அந்த தம்பதியருக்கும் சரி, குழந்தையின்மைக்காக எங்களுக்காக ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்.
நிச்சயமா, அதாவது இந்த காலம்ல அந்த காலத்திலேயே குழலினிது யாழினிது என்பது மக்கள் மழலை சொல் கேளாதார் வள்ளுவர் காலத்திலேயே அதை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுறாரு. அதாவது நல்ல குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னுங்கிறவங்க முக்கியமான 3 நட்சத்திரம் இருக்குமா, பரணி, பூரம், பூராடம், மூணுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம்.
ம் சரி
இந்த நட்சத்திரங்கள் அன்னைக்கு விரதம் இருக்கணும். விரதம் இருந்து கழுகாச்சல மூர்த்திம்போம், கழுகுமலை இருக்கு பாருங்க, கழுகுமலை முருகனை வழிபடணும்.
சரி.
இந்த கழுகுமலை முருகன் வந்து குழந்தை பாக்கியம் கொடுப்பதிலே வல்லவர்.
ம்
அவரை சென்று வழிபடணும். அந்த பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்கள்ல எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களோ அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ போய் கூட கும்பிடலாம். அந்த கழுகாச்சல மூர்த்தியை கும்பிட்டுட்டு அங்கேருந்து 1 கிலோமீட்டர்ல தூரத்தில் பார்த்தீங்கன்னா பழங்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குமா. அந்த பழங்கோட்டை ஊர்ல ஆதிபராசக்தி வீட்டில் இருக்கிறாள். இந்த கழுகாச்சல மூர்த்தியை கும்பிட்டுட்டு அப்படி நேரம் 1 கிலோமீட்டர்ல போய் அங்க இருக்கக்கூடிய ஆதிபராசக்திக்கு ஒரு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அப்படியும் வழிபடணும். இதை தொடர்ச்சியாக நீங்க அப்படி செய்துக்கிட்டு வாங்க. எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் விலகி ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் உருவாவதற்கு இறைவனுடைய கருணை கிடைக்கும்.
ம் மிக்க நன்றி சார்.
ஆகவே இதை செய்யறோம். நீங்க
பொதுவாக அந்த Astrology ன்னு எடுத்துக்கிட்டால் ப்ரெடிக்ஷன் தான் சொல்லுவோம். அப்படி நீங்கள் நிறைய ஜாதகம் பார்க்கும்போது இல்லை நாட்டுக்காகவும் இந்த உலகத்துக்காகவும் அந்த ஜாகிரபிக்கலாக வந்து நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அப்படி நம்மளுடைய இந்திய நாட்டில் நிறைய சில பேரழிவுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட இன்ஸ்டா பேஜில் பார்த்துருந்தோம். இப்போ ரீசெண்டாக நடந்த ஏர் கிராஷ்க்கு முன்னாடி நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு விபத்து வந்து ஏற்பட போது மக்கள் கூட்டம் கூட்டமாக மடியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ப்ரெடிக்ஷன் பண்ணும்போது இது நடக்க போகுதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போ உங்களுடைய மனம் வந்து அமைதியாக இருக்காது. இது வந்து நடக்கிறது தடுக்க முடியுமா, இல்லை இது பெருமளவில் பாதிப்பு இல்லாமல் குறைவாக இருக்கிறதுக்கு ஏதாவது நம்ம பண்ண முடியுமா சார்?
அதாவது ரெண்டு கிரகநிலைகள் ஜூன் மாசத்திலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய இரண்டு கிரகநிலைகள் மிக கடுமையா இருக்குமா. ஒன்று செவ்வாய் பகவான் இப்ப சிம்மத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு, எட்டாவது பார்வையா சனியை பார்க்கிறாரு, மீனத்தில் இருக்கிற சனியை. இதனால தான் உலக நாடுகள்ல பயங்கர போர் பதற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்றோம். தீர்த்த யாத்திரைகள் மாதிரியாக புனித பயணங்களுக்கு செல்லக்கூடியவர்கள், கோயில் பயணங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் கூட பாதிக்கப்படுவாங்க.
கண்டிப்பா.
மக்கள் கூட்டம் கூட்டமாக முடிவார்கள், விமான விபத்துக்கள் ஏற்படும். எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம், ஆகாயத்தில் விபத்துக்கள் ஏற்படும்னே சொல்லியிருந்தோம்.
ம் ம் ம்
அப்படி இப்போ விமான விபத்து ஏற்பட்டுச்சு நம்ம பார்க்கிறோம்.
ஏற்பட்டுச்சு.
நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் வரும் சொல்லியிருந்தோம். இப்போ நீங்க பாக்குறீங்க, இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பாக்குறீங்க. இது ஆரம்பம் தான். நவம்பர் மாதம் முடிய நிறைய பிரச்சனை இருக்கிறது.
ஓ
குரு சண்டாள யோகம் இருப்பதனால ஆன்மீகவாதிகளுக்கு பாதிப்பு. மக்கள் கூட்டம் கூட்டமாக ஒரு திருவிழாவோ கல்யாணமோ எதுவாக இருந்தாலும் கூட்டம் கூட்டமாக செல்வதை இந்த நவம்பர் மாதம் முடிய கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும்.
சரி.
இப்படிப்பட்ட சிக்கல் இருக்கே, இது தீர்க்க முடியாத இறைவான்னு நீங்க கேட்குறீங்க.
ம்
இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீர நெருப்பு விபத்துக்கள் இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்றோம், மின்சார விபத்துக்கள் தான் ஏற்படும்னு. இந்த மாதிரி விபத்துக்கள் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள தெய்வத்துடைய உதவி வேணும். உக்கர தெய்வ வழிபாட்டை செய்கிறோம். மக்கள் எல்லோரும் ஆலயங்களிலே உக்கர தெய்வ வழிபாட்டை செய்கிற போது தெய்வத்துடைய ஒரு கருணை கிடைக்கும். அதை நம்ம செய்யணும்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் தாராபுரம் பக்கத்துலேருந்து கூப்பிட்றோங்க. என் கணவருக்கு கேட்கணுங்க.
கணவருக்காக கேட்குறீங்க. கணவரோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ஜெயபால்.
ம்
1/8/1974 வியாழக்கிழமை.
1/8/74?
ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் தெரியல. நட்சத்திரம் உத்திராடம், ராசி தனுசு.
சரி, லக்னம் தெரியுமாமா?
லக்னம் தெரியலைங்க.
தெரியல. சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவருக்கு ஆரோக்கியத்துக்கு கேட்கணும்.
ம்
சுகரு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வேறு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைக்கு மாத்திரை சாப்பிட்ற மாதிரியே இருக்குது டெய்லி.
சரி, அடிக்கடி ஏதோ ஒரு பிரச்சனை வந்து உடல்ல ஏற்பட்டுட்டே இருக்கு.
ஆமாங்க.
கவலைப்படாதீங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
இவருடைய ஜாதகத்தில் இப்படி அடிக்கடி உடல்நல பாதிப்புகள் வருகிறது அப்படின்னு சொன்னா காஞ்சி மகாபெரியவர் இதற்காக அற்புதமான ஒரு பரிகாரம் சொன்னார்மா. அடிக்கடி உடல்நல பாதிப்புகள் வருகிறது, உடம்புல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குன்னா முழு பூசணிக்கு அந்த பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை கொண்டு போய் ஒரு கோயிலில் வச்சு யாருக்காவது தானமாக கொடுத்துடணும். பரங்கிக்காய் ஒன்றை கோயிலில் வைத்து தானமாக கொடுக்கணும். நம்ம உடம்புல என்ன வியாதினே தெரியாது, ஏதோ ஒன்று படுத்திக்கிட்டே இருக்கும், இல்லை கடுமையான நோய் தாக்குதல்கள் இருக்கும். அவர்கள் வந்து திருக்கோயிலில் வைத்து நீங்க பரங்கிக்காய் தானம் கொடுத்தால் இந்த நோய் தாக்குதல்கள் குறைகிறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். இதை ஒரு 2-3 மாதங்கள் கூட நேரம் கிடைக்கும் போது செய்து பார்க்கலாம். நல்ல பலன் தரும் அற்புத பரிகாரம் செய்து பார்க்க சொல்லுங்க. உங்க வீட்டுக்காரர் நலமடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
வேலூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் பையனுக்காக.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பேர் விக்னேஷ்.
ம் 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 27/12/99.
27/12/99. இரவு ஆமாம், இரவு 11:34
பிறந்த நேரம் சொல்லுங்க. 11:34 PM.
PM.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
சிம்ம ராசி, பூர்வ நட்சத்திரம், கன்னி லக்னம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகனுக்காக?
பிஜி படிக்கிறதுக்காக நீட்டு படிச்சுட்டு இருக்காரு.
சரிம்மா
மெரிட்ல கிடைக்குங்களா? திருமணம் எப்போ செய்யலாம்?
சரிம்மா, பதட்டப்படாமல் இருங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார், நல்லா.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகம் வந்து அந்த சிம்மத்தின் தொடர்புல இருக்கார் பாருங்க. ஆகவே அவர் வந்து மிகப்பெரிய மனிதராக வருவதற்கு வாய்ப்பு உள்ள ஜாதகம் தான் இது. இவருடைய ஜாதகத்தில் மெடிக்கல் கிடைக்குமாங்கிற கேள்வி ஒரு நொடியில் பதில் சொல்ற விஷயம் இல்லைம்மா. அதற்கு கிட்டத்தட்ட 11 விதிகளை நான் வந்து பார்க்கிறேன். இந்த நீட் எக்ஸாமினேஷன் என் பையன் பாஸ் பண்ணுவானா, என் பையனுக்கு மெடிக்கல் சீட் கிடைக்குமான்னு கேட்டுக்கிட்டு தினந்தோறும் பல பேர் எங்களை சந்திக்கிறாங்கம்மா. இதற்காக ஒரு 11 விதிகளை நான் வகுத்து வைத்திருக்கிறேன். அந்த விதிகளின்படி அந்த ஜாதகம் இருக்கான்னு செக் பண்றோம். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு மெடிக்கல் அது கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் அன்பு மகன் ஜாதகத்தை அப்படி நான் முழுமையாக பார்க்கணும். நீங்க ஒரு முறை நேரில் வந்து எங்களை சந்தியுங்கள். அந்த வாய்ப்பு அவருக்கு மருத்துவர் வாய்ப்பு இருக்கிறதா அதை பார்த்து சொல்றேம்மா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
நாங்கள் சத்தியமங்கலத்துலேருந்து பேசுகிறோம்.
ம், யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் மகனுக்காகங்க.
மகனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
எம் தருணீஸ்வர்,
ம்
27/6/1996.
27/6/96.
ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
12:59.
12:59.
12.
ஆ சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சுவாதி நட்சத்திரம், துளாராசி, கன்னி லக்னம்.
ம் ம் சரிம்மா. ஏஎம்மா பிஎம்மா? 12:59
காலையில் தாங்க.
காலையில், அதாவது காலையிலன்னா மதியம்.
ம் மதியம்.
மதியம். சரி, 12:59 PM வரும்.
ம் ஆ பிஎம்.
சரிம்மா, உங்களுடைய கேள்வி என்ன?
எங்கள் அன்பு மகனுக்கு கல்யாணம் நடக்கணுங்க.
சரிம்மா, வாழ்த்துக்கள்.
ம் ஆ சரிங்க,
தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
நன்றி. வணக்கங்க.
உங்க அண்ணன் மகளுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்களுடைய பாதிப்பு மிக கடுமையாக இருக்குமா. இரண்டாவது சுக்கிர பகவான் இவருக்கு வந்து வக்கரமான நிலையிலே அவருடைய ஜாதகத்தில் இருக்கிறார். இதெல்லாம் முற்பிறவியிலே மனைவியை சரியாக நடத்தாதவர்கள், மனைவியை கொடுமைப்படுத்தியவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த தடைகள் எல்லாம் இந்த மாதிரி சுக்கிரனுடைய வக்கரம் இதெல்லாம் அவருடைய ஜாதகத்தில் தென்படுமா. அதனாலேயே திருமண தடை வரும். ஆகவே இவருடைய இதில் திருமணம் சீக்கிரம் அமைஞ்சிருச்சுன்னா அந்த வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்குது இந்த மாதிரி ஜாதகம். அப்படி இருக்கு அப்படின்னா இதுக்கு என்ன பண்ணணும்னா வக்கரகாளியை வழிபடணுமா. வக்கரகாளி வழிபாடு தான் இவருக்கு திருமண செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும். இவருடைய ஜாதகத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க வக்கரகாளி வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டே திருமணம் கைகூடுவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஜான் ஆரோக்கியதாஸ், திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோங்க.
எந்த ஊர்லேருந்து? சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்காக தான் கேட்குறோம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
6/2/1997.
6/2/97.
ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலையில் 8:57.
8:57 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லுங்க.
மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், கும்ப லக்னம்.
ம் ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
கல்யாணத்துக்காக கேட்குறேங்க மேம்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார். உங்கள் ப்ரோக்ராம்லாம்
என்ன தொழில் செய்றீங்க?
கட்டட வேலை தான் சார் பார்க்குறோம்.
சரிங்க. அதாவது இந்த ஜாதகத்தில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி கேதுவுடைய சேர்க்கை இருக்கு. நிரந்தரமான வருமானம் இவருக்கு இல்லைன்னு காட்டுது. அதுக்காக நான் கேட்ட இந்த கேள்வியை. இப்போ நீங்க வந்து கும்ப லக்னம், இரண்டாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார், கேதுவோடு இணைந்திருக்கிறார், திருமண தடை இருக்கு உங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டுல சனி இருக்கனாலே குடும்ப வாழ்க்கை தாமதமாகும். சனி மெதுவா சுத்தி வர கிரகம் பார்த்தீங்களா, திருமண வாழ்க்கையை தாமதப்படுத்துவார். நமக்கு கல்யாணம் நல்லபடியா கூடி வரணுமே அப்படின்னா பிள்ளையாருக்கு சனிக்கிழமைகள்ல அவருக்கு எண்ணெய் காப்பு செய்யணும். திருக்கோயில்களில் போய் விசாரிங்க, பிள்ளையாருக்கு எண்ணெய் காப்பு செய்யணும் அப்படின்னு விசாரிங்க. அதற்குரிய நல்லெண்ணெயை வாங்கி கொடுங்க. சனிக்கிழமைகள் இப்படி வழிபாடு செய்து வரணும். உங்களுக்கு விரைவில் நல்ல செய்தி வரும். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ இந்த செய்வினை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த செய்வினை வச்சவங்களை வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? இவங்களுக்கு செய்வினை இருக்கு அப்படின்னா ஏதாவது நம்ம பார்க்கும்போது தெரியுமா? ஏதாவது அறிகுறிகள் இருக்கா அதுக்கு?
கிராமத்து மக்கள் மிகுந்த அறிவாளிகள்மா. அதை வந்து பல முறைகள் வச்சிருக்காங்க ஒவ்வொரு பிரச்சனையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு. பட் இந்த செய்வினை விஷயத்தில் எனக்கு அதில் ஒரு பெரிய உடன்பாடு இல்லை. அது எல்லோரும் செய்வினை இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள் பல பேரும். ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. எங்கேயோ கோடியில் ஒருத்தருக்கு ஒரு செய்வினை நடக்கலாம், எல்லாருக்கும் அப்படி நடக்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் செய்வினை இருப்பதை எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க, இவங்க என்ன மெத்தடை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா, முருங்கை இலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த முருங்கை இலை சாறை எடுத்து கையில் வச்சுக்கிடுறாங்க உள்ளங்கையில்.
சரி.
அந்த காலையில் 9 மணிக்கு முன்னாடி அந்த முருங்கை இலை சாறை உள்ளங்கையில வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 1 ஹவராவது கையில் வச்சுக்கணும்.
ம்.
அப்படி வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த முருங்கை இலை சாறு திரிகிறது அப்படின்னு சொல்றாங்க.
ஓ.
நான் இது நேரடியாக பார்த்ததுல இந்த செய்தியை கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ஓ.
முருங்கை இலை சாறை வந்து உள்ளங்கையில வச்சுக்கிடணும், அந்த சாறு திரியும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்படி இருந்தால் செய்வினை இருப்பதாக கண்டுபிடிக்கிறோம் என்று சில நண்பர்கள் அதை பற்றி சொல்றாங்க.
ஓ, சரி
அதுதான் கிராமத்து மக்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு மெத்தடா இருக்கு.
சரி, மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் காலை எதிர்பார்க்க ரொம்ப போராடிட்டு இருக்கேன் ஐயா. ஐயா
இணைந்திருக்கீங்க, மகிழ்ச்சி. யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக கேட்குறேன் மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
1/6/1970 மேடம்.
1/6/70?
1970.
சரி. பிறந்த நேரம் சொல்லுங்க.
சிறந்த சீனிவாசன் பர்னிச்சர் மேச ராசி விருச்சிக லக்கணம்.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
நேரம் தெரியல மேடம், காலைல நினைக்கிறேன் மேடம். விருச்சிக லக்கணம் மேடம்.
அப்படியா, சரி. உங்களுடைய கேள்வியை கேட்கலாம் சார்.
ஐயா சார், ரொம்ப வாழ்க்கையில் படாப்பாடு படுறேன் சார். வாழ்வா தாழ்வா சால்வான்னு நினைக்கிட்டு இருக்கேன் ஐயா. எல்லாம் சொந்த பந்தம் விலகி போகுது, கடன் ஏகப்பட்ட கடன் இருக்குது, பிள்ளைகளை வச்சு கஷ்டப்பட்டு இருக்கேன் ஐயா.
ஐயா எவ்வளவு காலமா இந்த பிரச்சனை இருக்கியா உங்களுக்கு?
என்னுடைய எனக்கு வந்து 85 வயசு ஆகுங்க ஐயா.
ம்
ஒரு கல்யாண காலம் இனி வரைக்கும் போராடி போராடி இருக்கேன் ஐயா. கடனில் மாட்டிட்டு இருக்கேன், சொந்த பந்தம் விலகுது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது.
ம்
வாழ்வா சால்வான்னு ரொம்ப நேரம் போராடி இருக்கேன் ஐயா.
ஆமாம். இப்போ நீங்கள் ஒரு அழகான தீர்வை நீங்களே சொல்றீங்க. நீங்கள் பிறந்தது விருச்சிக லக்னம் இல்லையா?
ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் இது எப்படி வந்து வருகிறது அப்படின்னா, லக்னம் விருச்சிக லக்னம்.
ஆறாம் ஆறாம்.
நீங்கள் மாலை மணி ஒரு 6 மணியை ஒட்டி நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. இதில் வந்து விருச்சிக லக்னம் மேஷ ராசி இருக்கு. மன அழுத்தம்ங்கிறது எப்பவுமே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. மன அழுத்தம், மனக்குழப்பம் எப்பவுமே இருக்கு. நினைச்சபடி வாழ்க்கையில் திருப்தி இல்லையேன்னு. அதுக்கு இந்த சந்திரன் சனிங்கிற கிரகங்களுடைய சேர்க்கை, சந்திரன் புதனுடைய சேர்க்கை இந்த ஜாதகத்தில் இருக்கிறது ஒரு காரணம். அப்படின்னா இந்த மாதிரியான உங்களுக்கு இந்த வருத்தங்கள் தீரணும் அப்படின்னு சொன்னா கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய தெய்வம், அந்த தெய்வத்தை முருகப்பெருமான் வழிபடணும். நம்ம ஊர்லயும் அப்படி தெய்வம் இருக்காரு இல்லையா? திருச்செந்தூரில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வழிபடுங்க. திருச்செந்தூருக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, கடல்ல குளிங்க, முருகப்பெருமானை வழிபடுங்கள், பஞ்சலிங்கத்தை வழிபடுங்க. முருகனுக்கு பின்னால் இருக்கு பாருங்க பஞ்சலிங்கங்கள், அவற்றை வழிபடுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதை நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. வாழ்த்துக்கள்.
சார், இந்த கேள்வி ஒரு ஜென்ரலான கொஷின் தான். அந்த திருமண வீடுகளில் உள்ள நம்ம வரும்போது ரிசப்ஷனில் அந்த பன்னீர் தெளிப்பாங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் இதுக்கான காரணம் என்ன? அதே மாதிரி இந்த மருதாணி வைக்கிறதுலாம் திருமணத்திற்கு முன்னாடி நம்ம எப்பவுமே வைக்கக்கூடிய ஒரு வழக்கம் தான். வீட்டில் நம்ம சிம்பிளாக வைப்போம். ஆனால் இப்போது இந்த மெஹந்தி ஃபங்க்ஷன், சங்கீத் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வந்து வைக்கிறாங்க. ஸோ இதை பற்றி பேசலாம்.
அதாவதுமா நீங்க ஒரு கல்யாண வீட்டுக்குள்ள நுழையிறோம், வாழை மரத்தை கட்டுறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலும் உடைய முன்னோர்கள் ஒரு காரணம் வச்சிருந்தாங்க. வாழையடி வாழையா அந்த குடும்பம் தழைக்கணும், நல்ல சந்ததி வரணும் அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு வாழை மரத்தை கட்டினாங்க. வீட்டுக்குள்ள நுழையும், கல்யாண ஃபங்க்ஷனுக்குள்ள நுழையும் போதே பன்னீர் தெளிக்கிறாங்க. இந்த பன்னீருடைய நோக்கம் என்ன கேட்டீங்கன்னா, ரோஜா இதழ்களில் தான் தயாரிக்கிறாங்க பன்னீர்.
ம் ம் ம்
அந்த பன்னீருடைய இந்த ரோஜாக்களுக்கு என்ன சக்தின்னா, சுபகாரியங்கள்ல தடைகள் வராமல் தடுக்கும்.
ஓ,
யாராலையாவது அந்த தடைகள் தடை பண்ணணுங்கிற எண்ணத்தோடு யாராவது தான் மனதை மாற்றும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
மாற்றம்.
அதாவது பன்னீர் தெளிச்சாங்க. இப்போ நீங்க வந்து கணவன் மனைவிக்கு இடையில கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு சில மனக்குழப்பங்கள் இருக்கும்.
ம்
இந்த கல்யாணம் பண்ணிக்கிறோமே, வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படி ஒரு பயத்தோடையே சிலர் தொடங்குவார்கள்.
கண்டிப்பாக.
அந்த மருதாணிக்கு வந்து இந்த மனக்குழப்பத்தை போக்கக்கூடிய சக்தி உண்டுன்னு நம்பப்படுகிறது. ஆகவே முன்னால கையில மருதாணி வைக்கணும்னாங்க. நார்த் இந்தியாவில் அந்த மெகந்தி வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம். இப்போ நம்ம ஊர்லேயும் அதை எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க. அந்த மெகந்தி வைப்பதுடைய நோக்கமே என்ன கேட்டீங்கன்னா, மனக்குழப்பத்தை நீக்கும், அவங்க ஒரு சந்தோஷமான மனநிலையில திருமண வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அதை செய்யறதுமா.
ம் சரி, சிறப்பு சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, என் பேர் பத்மாவதிங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்கணுங்க.
பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பொண்ணு பேர் காயத்ரி.
ம்
23/10/98.
23/10/98.
98.
சரி, பிறந்த நேரம்?
பேர் நேரம் 11:20 இரவு.
11:20 PM.
ஆமாம்.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
விருச்சக ராசி, அனுச நட்சத்திரம், மிதுன லக்னம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகளுக்காக?
பொண்ணு வேலை செய்கிற இடத்துல ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஏதோ ஒரு இடைஞ்சல், எப்போ கல்யாணம் நடக்கும்னு கேட்கணும்.
சரி. ம் சரிம்மா, கவலைப்படாதீங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஓகே, வணக்கங்க சார். உங்ககிட்ட ரொம்ப நாள் பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன்.
உங்க நல்லா இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார்.
சரிங்கம்மா. அதாவது உங்கள் அன்பு மகளுக்குமா கேது திசை நடந்துக்கிட்டு இருக்குமா.
ஆ ஆமாங்க சார்.
இதுதான் அவ்வளவு பிரச்சனைகளுக்கும் இந்த கேது திசை காலத்தில் கொஞ்சம் கவனமாக அவருக்கு இருக்க வேண்டியிருக்கு. என்ன செய்யணும்னா கேது திசை நேரத்தில் விநாயகர் பெருமானை வழிபட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் போய்க்கிடுவார். ஆகவே என்ன பண்ணணும்னா விநாயகர் வழிபாட்டை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக அவங்கள பண்ணிக்கிட்டு வர சொல்லுங்க. அவங்களுக்கு ஆஃபீஸில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகிரும், கல்யாண செய்தி அவங்களுக்கு வேகமாக வந்துருமா. இந்த விநாயகர் வழிபாட்டை செய்யணும். முடிஞ்சால் ஒரு 11 தேங்காயை கட்டி விநாயகருக்கு மாலையாக போடணும். அப்படி இவங்க புதன்கிழமைகளை பண்ணிக்கிட்டு வர சொல்லுங்க, வேகமான மாற்றம் வரும், எல்லா பிரச்சனையும் தீரும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
பையனுக்காக கேட்குறேங்க.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஆகஸ்ட் 21 2000ங்க, 8:20 பிறந்திருக்காங்க பிஎம்மு.
அம்மா ஒரு நிமிஷம், கொஞ்சம் சத்தமா பேசுங்க. பிறந்த தேதி சொல்லுங்க.
8 ஆகஸ்ட் 21 2000ங்க.
ஆகஸ்ட் 21, 2000.
8 2000 8:20 பிஎம்ங்க.
சரி. ம் என்னம்மா?
மேஷ ராசி 8,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், தெளிவா இல்லை. பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் 8:20ங்க பிஎம்.
8:20 கால் PM.
பிஎம்ங்க.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
பரணி நட்சத்திரங்க, மேஷ ராசி, மீன லக்கணங்க.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பையன் கல்யாணத்துக்காகங்க.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாமா சார் கிட்ட?
சரிங்க, சொல்லுங்க சார்.
அம்மா வணக்கம்மா.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம்மா. அதாவது உங்களோட பையனுடைய ஜாதகத்தில் 27 வயதுல திருமணம்னு இருக்குமா. பையனுக்கு இப்போ 25 வயசு ஆகுது இல்லைங்களா? 27 வயசுல திருமணம் கூடி வருமா. நல்ல மலைப்பகுதிகள் இருக்கும் பாருங்க, அந்த பகுதியிலேருந்து தான், அதை சார்ந்த பகுதிகளிலேருந்து தான் பெண் அமைவார். நல்ல வாழ்க்கை அமையும் இவளுக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
நான் சுந்தரராஜ் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்காக கேட்கணும் மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
11/9/1979 மேடம்.
11/9/79.
ஆமாங்க மேடம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
1:24 PM madam.
1:24 PM. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லுங்க சார்.
ஆமாம். கிருத்திகை நட்சத்திரம், தனுசு லக்கணம், மேஷ ராசி.
ம் ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
வேலையில் முன்னேற்றம் ஏற்படணும், அதுக்கு என்ன பண்ணணும்?
சரி, தொடர்ந்து பேசலாம் சார் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
வேலையில் முன்னேற்றம் வருவதற்கு கையில் நீங்கள் வெண்ணெய் வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையிறீங்க. மணக்குள விநாயகர் இருக்கிறார் உங்கள் அருகிலேயே. மணக்குள விநாயகரை சென்று வழிபாடு செய்யணும். அதுவும் பூரம் நட்சத்திரத்தன்று சென்று வழிபாடு செய்யுங்க மணக்குள விநாயகரை. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, மனமான வாழ்க்கை வேணும்னா மணக்குள விநாயகரை வழிபடணும். பூரம் நட்சத்திரம் என்று உங்கள் ஜாதகப்படி வழிபட்டால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கங்க, நான் யமுனா பேசுகிறேன், திருப்பதியிலிருந்து.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என்னோட இளைய மகனுக்கு பிரதீப்காக கேட்கணுங்க.
சரிம்மா, அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ஜூலை 1ஆம் தேதி 98.
ஜூலை 1, 98,
டைம் வந்து 11:50 மார்னிங் AM.
11:50 AM.
ம்.
சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கன்னி ராசி, கன்னி லக்னம், உத்தர நட்சத்திரம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
இந்த கல்யாணம் எப்போ நடக்கும் என்னன்னு கேட்கலாம்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாங்க.
அம்மா வணக்கம்மா. உங்க அன்பு மகனுடைய ஜாதகம் கன்னியா லக்னம், கன்னியா ராசியில் அவர் பிறந்திருக்கிறாரு.
வணக்கம் ஐயா, உங்ககிட்ட பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சுக்கிர பகவானும் நல்ல நிலையில இருக்காருமா. அவருக்கு நல்ல முறையில் அவர் கல்யாண செய்தி கூடி வருமா. 2026 அக்டோபருக்கு பிறகு நீங்க அவருக்கு திருமணத்துக்கு பார்க்கணும். தெற்கு பகுதியிலிருந்து அவருக்கு மணமகள் அமைவார். வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும்னு இருக்கு. சரிங்களா? மகாலட்சுமி பேருடையவர் மணமகளாக வருவார். வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? சரி, நேர்களுக்கு வணக்கம். சார், இன்றைய நிகழ்ச்சியில் வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பிரச்சனையை வந்து எப்படி நம்ம கண்டறியணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நம்ம பேசணும். எப்போவுமே வந்து பரிகாரம் சொல்லுவீங்க, ஆனால் இன்றைய நிகழ்ச்சியில் அந்த செய்வினையை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்ற ஒரு சீக்ரெட் எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நேர்கள் கேட்ட அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றிமா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் அலுவலகங்கள் இருக்கு. ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நேரடியாக சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. முறைப்படி கட்டணம் செலுத்தி நீங்கள் அலைபேசி மூலமாகவும் எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களை Puthuyugam தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகக்கூடிய மேலும் பல புதுமையான நிகழ்ச்சிகளோட நீங்க இணைந்திருக்கணும் அப்படின்னா Puthuyugam சோசியல் மீடியா பேஜஸை பின்தொடருங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.